எனக்கும் என் புருஷனுக்கும் தகரா காசு இல்ல வர்ற வழ என்ன பார்த்து ஏழு பேர்சிலடிச்சான் எட்டு பேர் கண் அடிச்சான் எங்க என் கத்துக்கு ஆபத்து வந்துடுமோன்னு நினைச்சு பயந்து போய் அவன் குடிச்சிக்க வந்துட்டேன் ஐயோ தெரியுது பொழுது தங்கிட்டு போயிருந்தே சரி வா கூட சண்டை போடலாமா அவரை மட்டும் பொண்டாட்டி கூட சண்டை போடலாமா சரி சரி ஏன் சண்டை போட்ட அவரு மீன் குழம்பு வைக்க சொல்லிவிட்டு காத்துக்கு காட்டுக்கு போனாரு நான் கருவாட்டு குழம்பு வச்சேன் இது தாண்டி காரணம் கருவாடுன்னா என்ன காஞ்சி போன மீன் தானே இது கூட மனுஷனுக்கு நீ என்ன தப்பா நினைக்காத உண்மையில எனக்கு ஆசை அதனாலதான் இந்த வேஷத்தோட வந்த நீ சம்மதிச்சா போதும் மூணு ஏக்கர் நேரமும் ஒரு கோடியில ஒரு வீடும் கட்டி தரேன்

ஐயோ அவ வர்றதுக்குள்ள ஓடிடலாம் ஒருத்தரையும் காணா கெட்ட நேரத்திலையும் இது ஒரு நல்ல நேரங்க உங்கிட்ட கெஞ்சு கேட்டுகிறேன். இந்த விஷயத்தை வெளியில யார்கிட்டயே சொல்லிடாதே சரி கா நான் வர சேயா சேவள உத்துட்டேன் ஒப்பிங்க வீட்ல குட்டுகளாக நான் வந்துங்க இருக்கறேனே அது உங்களுக்கு கல்லு தெரியல நீ இருக்கறது எனக்கு தெரியுது நான் 나 உனக்கு உங்களுக்கு தெரியல ஆஹா அந்த பொண்ணுக்கு யாரும் இல்லங்கற தைரியத்துல அங்க தப்பு பண்ணலாம்னு போனீங்களா தப்பே உன்னால வந்தது தானடி சரிதா என்னால பழிய போறீங்களா நீயே நினைச்சு பாரு வாரத்துல ஆறு நாள் வரத மருந்து என்ன தொடாதன்னு வேற சொல்ற அப்புறம் நான் என்ன செய்வேன் ஆண்டாரு பானையில இருக்கிறது நல்ல தண்ணியா இருந்தாலும் நாலஞ்சு நாள் புழங்காம விட்டுட்டோம்னா அதுவே தன்னால கெட்டு போயிடும் நீங்க என்ன சொல்றீங்க நீ விரதம் விரதம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா நான் வேற ஒருத்தியோட சின்ன வீட்டுல இருக்க வேண்டியதாங்கிற இத பாருங்க இத பாருங்க

அப்படியா வேற கலச்சிடு கண்ணங்க கண்ணங்க நான் அப்பத்த இருந்து பாத்திட்டு இருக்கேன் நான் பக்கத்துல இருக்கது கூட தெரியாம அப்படி என்ன யோசனை ஒண்ணு இல்ல आओ அந்த அழகுோட நிலமை நினைச்சு பார்த்தேன் அவளுக்கு என்ன இப்போ நம்ம கல்யாணத்தை அவ நடத்தி வச்சிட்டா அவ கல்யாண ஸ்டிக்கர் நடக்குமேங்கற கவலைதான் ஏன்னா அழகு ஒண்ணும் தெரியாத மேகலி பொண்ணு

பக்கத்துல இருக்கிற ரெண்டு மரத்திலையும் அந்த மரத்துல போய் ஏன் பிடிச்ச படரும் போல இருக்கு இந்தாங்க காஃபி சாப்பிடுங்க இந்த சோழ வந்த காரங்க என்ன சொல்றாங்க பொண்ணுக்கு நாற்பது நகையும் பைக பாசனத்துல அஞ்சு ஏக்கர் நிலமும் எழுதி வைக்கிறதா சொல்றாங்க உங்களுக்கு என்னங்க தோணுது உங்க அண்ணன் இருக்கார என்டாண்ண அதான் கம்பத்துல உங்க பெரியப்பா மகன் காசி விஸ்வநாதர் இருக்காரு ஆமா அவர் தான் பெண்ணுக்கு இருபது ஏக்கர் ஏலத்தோட்டம் எழுதி வைக்கிறதா சொல்றாரு எனக்கு அதை முடிக்கலாம்னு தோணுது அது ஒரு வகையில எனக்கு நெருங்கின சொந்தம் தான் இருந்தாலும் அந்த பொண்ணு பெண்ணுக்கு என்ன மூக்கு முழுமா தானே இருக்கா நிறம் கருப்புங்க நம்ம பையன் சிறப்பாச்சே

அவள மகளா நினைச்சு நாம தான் அவ கழுத்துக்கு மஞ்ச கைத்தை கொடுக்கணும் முதல்ல மகன் கல்யாணம் பிறகு அந்த மக கல்யாணம் சரிங்க ஏண்டி அழகு என்னமா எனக்கு உடம்பு சரியில்ல காலையில எழுந்து வீட்டு வேலையெல்லாம் நீதான் பாக்கணும் இங்கேயே படுத்துக்க சரிமா

biết Nè Ở đâu? Biết không? Biết không? Biết không? Biết ஓந்ததா <laughs> என்ன <laughs> oh, <diri> <laughs> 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 Hmm. Uh. เอื๊อเอื๊อเอื๊อ